الحمد لله. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال رسول الله صلى الله عليه وسلم: المرء مع من أحب. وفي مقام آخر: بني الإسلام على خمس: أن تشهدوا أن لا إله إلا الله وأن محمدا رسول الله، وإقام الصلاة، وإيتاء الزكاة، وتصوم رمضان، وتحج البيت من استطاع إليه سبيلا. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மனிதருக்கு நான் இப்படி சோதனை செய்கிறோம் என்று கூறி காட்டுகிறான். மனிதன் பிறந்து விட்டாலே அவனுடைய வாழ்க்கையின் ஆரம்பம் சோதனைகளாகவே இருக்கிறது. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் நல்ல காரியங்கள் பல செய்யும் பொழுது அதனுடைய கூலியை அல்லாஹ் ஒன்று இவ்வுலகில் தந்து விடுகிறான், இல்லாவிட்டால் நாளை மறுமையில் அல்லாஹ் அதை நிவர்த்தி செய்து விடுகிறான்.
உலகத்தில் வாழும் காலத்தில் மனிதன் செய்யக்கூடிய எத்தனையோ நற்கருமங்கள், எத்தனையோ நல் அமல்கள், அத்துணை விஷயங்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நிச்சயம் கூலி தருவதுண்டு. மன் அமில சாலிஹம் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமின். ஒரு மனிதன் உலகத்தில் வாழும் காலத்தில் அவன் எந்த ஒரு நல்ல அமல்களை அவன் செய்தாலும் அதற்குரிய கூலியை அல்லாஹ் தந்து விடுகிறான். அதற்கு மாற்றமாக அவன் ஒரு பாவமான காரியத்தை அவன் செய்கிறான், அல்லாஹ்விற்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை செய்கிறான் என்று சொன்னால் மனிதனுக்கு அல்லாஹ் இப்படியும் சில நேரத்தில் உணர்த்துவதுண்டு. அந்த சோதனைகளை கொண்டு அல்லாஹ் மனிதனுக்கு உணர்த்துகுவான். நீ செய்த பாவமான காரியங்கள் மன்னிப்பு கேட்பதற்கு தகுதியானவை. எனவே பாவத்தை விட்டுவிட்டு நல்ல அமல்களின் பக்கம், நல்ல செயல்களின் பக்கம் உன் வாழ்க்கையை திருப்பு என்று அல்லாஹ் மனிதனுக்கு சில நேரங்களில் சோதனைகள் செய்வதுண்டு. அந்த சோதனைகளுடைய பட்டியலில் பல்வேறு விதமான சோதனைகளை எழுதி காட்டுகிறார்கள். பொதுவாக இந்த சோதனையை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனில் இப்படி சொல்லுவான், வலனப்லுவன்னகும் பிஷைஇம் மினல் ஹௌஃப். சில நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கையினுடைய சோதனை பயத்தை கொண்டு ஏற்படும். நிச்சயமாக மனிதர்களை நாம் சோதனை செய்வோம். வல் ஜூ', பசியை கொண்டு நாம் சில நேரங்களில் சோதனை செய்வோம். வனக்ஸின் மினத் தமராத், சில நேரங்களில் பொருளாதார சோதனை மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படுவதுண்டு. வல் அன்ஃபுஸ், சில நேரங்களில் உயிர் சோதனை மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படுவதுண்டு. யார் யாரெல்லாம் இந்த சோதனைகளில் பொறுமையாக இருக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு சொல்லுகிறான், வபஷ்ஷிரி ஸாபிரீன். இப்படிப்பட்ட சோதனைகள் மனிதனுக்கு வரும் பொழுது அவன் பொறுமையாளனாக இருப்பானேயானால் அல்லாஹ் அவர்களுக்கு சொல்லுகிறான், நபியே நீர் அவர்களுக்கு நற்செய்தி சொல்லுவீராக. இப்படிப்பட்ட சோதனைகளிலும் யார் ஒருவர் பொறுமையாளராக இருப்பார்களோ அவர்களுக்கு நீ நற்செய்தி சொல்லுங்கள். அந்த சோதனை பொறுமையின் காரணமாக அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு. பாருங்க, உலகத்தில் வாழும் காலத்தில் சிறு சிறு சோதனைகளை பொறுத்து கொள்வதற்கு பகரமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொர்க்கத்தை பகரமாக ஆக்குகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மேற்கூறப்பட்ட வசனங்கள், அல்லாஹ் இந்த வசனத்தில் எல்லா விதமான சோதனைகளையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
முதல் சோதனையாக அல்லாஹ் சொல்லுவது வலனபலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃப், பயத்தை கொண்டு மனிதனுக்கு நாம் சோதனை செய்வோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். வாழ்க்கையிலே நாம் பார்த்திருக்கிறோம், எத்தனையோ நண்பர்கள் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருப்பார்கள். நாளைக்கு என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாது. உடல் முழுவதும் ஊசிகளால் துளைக்கப்பட்ட நிலையில் சில நேரங்களில் கோமாவில் இருப்பார்கள், சில நேரங்களில் ஐசியூ வார்டில் அனுமதிக்கப்பட்டிருப்பார்கள். அனுமதிக்கப்பட்ட நபருக்கும் பயம், உறவினர்களுக்கும் பயம். இப்படியாக பயத்தை கொண்டு அல்லாஹ் சில மனிதர்களை சோதனை செய்கிறான். நாளைக்கு என்ன நோய் வரும் என்று உலகம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. கொரோனா போன்ற நோய்கள் மறுபடியும் உலகத்தை ஆட்கொண்டு விடுமா என்று மறுபடியும் உலகம் பயத்திலே தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. பயத்தை கொண்டு நாம் சோதனை செய்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பல நாடுகளில் எந்த இடத்திலே தண்ணீருக்கு வாய்ப்பு இருக்காதோ அப்படிப்பட்ட நாடுகளில் தண்ணீரை கொண்டு அல்லாஹ் சோதனை செய்கிறான். சமீபத்திலே நாம் பார்த்தோம், சவுதியிலே கடுமையான மழையின் மூலமாக வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டு கார்கள் அடித்துக் கொண்டு செல்லுவதை நாம் பார்க்கிறோம். தண்ணீருக்கும் இடம் இல்லாத ஒரு இடத்திலும் அல்லாஹ் தண்ணீரை கொண்டு சோதனை செய்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பயம் மனிதனுடைய உள்ளத்தை அல்லாஹ் தன் கைவசம் வைத்திருக்கிறான். பயத்தை கொண்டு மனிதனுக்கு நாம் சோதனை செய்வோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பார்க்கிறோமா இல்லையா? எந்த இடத்தில் தண்ணீருக்கு வாய்ப்பில்லையோ, எந்த இடங்களில் சில நாடுகளில் அல்லாஹ் நெருப்பை கொண்டு சோதனை செய்கிறோம் என்று சொல்லி காட்டுகிறான். உலகத்திற்கே வல்லரசு என்று தன்னை காண்பித்துக் கொண்ட எல்லா விதமான நாடுகளையும் தன்னுடைய அடிமையினாக நாடுகளாக மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்காவிலும் கூட சமீபத்தில் காட்டு தீயை கொண்டு அல்லாஹ் சோதனை செய்கிறான். பல காடுகள் 5 கிலோமீட்டருக்கு தூது அதிகமாக காட்டு தீ கலிபோர்னியாவினுடைய மாகாணத்தில் பரவி சுமார் 2 லட்சம் மக்கள் அந்த இடத்தை விட்டும் குடிபெயர்ந்திருக்கிறார்களே. ஆனால் அல்லாஹ் மனிதனுக்கு சொல்லி காட்டுவதுண்டு, வலனபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃப், திட்டமாக மனிதர்களை நாம் சோதனை செய்து கொண்டே இருக்கிறோம். பயத்தை கொண்டு சோதனை. அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வல் ஜூ, சில நாடுகளுக்கு நாம் பசியை கொண்டு சோதனை செய்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எத்தனை நாடுகள், சில நாடுகள் உணவை வீண் விரயம் செய்கிறது, சில கூட்டங்கள் உணவை வீண் விரயம் செய்கிறது, இன்னும் சில கூட்டங்களுக்கு உணவே இல்லாமல் ஒரு பக்கம் மரணித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். சோமாலியா, நைஜீரியா போன்ற நாடுகள், குறிப்பாக சமீபத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பலஸ்தீன மக்கள் எத்தனை இடங்களில் உணவில்லாமல் இறந்து கொண்டிருக்கக்கூடிய அவல நிலை. ஒரு நாளைக்கு சராசரியாக சுமார் 25 மக்கள், 25 குழந்தைகள் உணவில்லாமல் உலகத்தை விட்டும் சென்று கொண்டிருக்கிறது. சர்ச்சாரினுடைய கமிட்டியின் அறிக்கை யோசித்து பார்க்கிறோம். வல்ஜூ, பசியை கொண்டு நாம் மனிதர்களை சோதனை செய்து கொண்டே இருக்கிறோம் என்று மனித அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். அடுத்த சோதனையாக அல்லாஹ் அல் குர்ஆனில் இப்படி பதிவு செய்வதுண்டு, வனக்ஸிம் மினல் சமராத், சில நாடுகளை பொருளாதார சோதனையை கொண்டு நாம் சோதனை செய்கிறோம். அவர்களுடைய வீடு வாசல்கள் இழந்திருப்பார்கள், அவர்களுடைய குடும்பங்கள் இழந்திருப்பார்கள், தன்னுடைய எல்லா விதமான தொழிலுக்குரிய எந்த வாய்ப்பும் இல்லாமல் சில மனிதர்களை அல்லாஹ் சோதனை செய்கிறான். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அதற்கு ஏற்றாற்போல் அல்லாஹ் சோதனை செய்வதுண்டு. இந்த மனிதர்கள் மாத்திரமல்ல, அல்லாஹ் நபிமார்களையும் அல்லாஹ் சோதனை செய்தான். நபிமார்களுக்கும் அல்லாஹ் சோதனை தந்ததுண்டு. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு சையீதுனா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வரைக்கும் அல்லாஹ் இது போன்ற தொடர் சோதனைகளை தருவதுண்டு. உயிர் சார்ந்த சோதனை, பொருளாதாரம் சார்ந்த சோதனை, தன்னுடைய எல்லா சோதனைகளிலேயும் எல்லா இடத்திலேயும் நபிமார்கள் வெற்றி கொண்டார்கள். வரலாற்றில் பதிவு செய்திருக்கிறார்கள். ஹலீலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் ஒரு இடத்தில் பேசுவதுண்டு. இன்ன இப்ராஹீம கான அவ்வாபன் ஹனீஃபா, அல்லாஹ்வின் பக்கம் அதிகம் அதிகம் இந்த இப்ராஹீம் மீளக்கூடியவராக இருந்தார், மீளக்கூடியவராக இருந்தார், அல்லாஹ்வை அதிகம் நேசிக்கக்கூடியவராக இருந்தார். சில நேரங்களில் அல்லாஹ் சையீதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை உணர்த்துவதும் உண்டு, சில நேரங்களில் அல்லாஹ் சோதனை செய்வதும் உண்டு. ஆரம்பத்தில் ஒரு மனிதரை அழைத்து விருந்து வைத்து அவர்கள் சாப்பிட்டு முடித்த பிறகுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சாப்பிடுவாங்க. தான் சாப்பிடுவதற்கு முன்னதாக ஒரு நபரை தேடிக்கொண்டு அழைக்கிறார்கள். ஒரு நபர் மாட்டி சிக்கிக் கொண்டார். அவரை அழைத்து வந்து சாப்பாடு கொடுக்கிறார்கள். அவர் வேகமாக எடுத்து சாப்பிடுகிறார். அவர் ஒரு கடவுள் மறுப்பு கொள்கையை சார்ந்தவர், சிலை வணக்கத்தில் உள்ளவர். அவர் சாப்பிடக்கூடிய முதல் லுக்குமா, முதல் வாயிலே எடுத்து வைப்பதற்கு முன்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, குல் பி ரப்பிக இஸ்மிகல் அலா, ரப்பின் பெயரை கொண்டு நீங்க சாப்பிடுங்க, பிஸ்மில்லாஹ்னு சொல்லி சாப்பிடுங்க, படைத்த இறைவனை புகழ்ந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்றாரு, நான்லாம் அந்த உங்க ரப்ப அல்லாஹ்வா ஏத்துக்கல்ல, உங்க கடவுளை உங்க அல்லாஹ்வை கடவுளாக ஏற்றுக்கொள்ளல, எனக்கு கடவுள் இந்த சிலைகள் தான் சொல்றார். இதை கேட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கோபம் வந்துவிட்டது. கோபம் வந்தவுடன், என்னுடைய ரப்பின் பெயரை கொண்டு சாப்பிடவில்லைன்னா நீங்க எந்திரிச்சிருக்கு போங்க அப்படின்றார். அவரும் கோபத்திலே எழுந்து சென்று விடுகிறார்.
அல்லாஹ் உணர்த்துகிறான். நபிமார்களுக்கு அல்லாஹ் சில நேரங்களில் இப்படிப்பட்ட சருகல் ஏற்படும் நேரத்திலேயும் அல்லாஹ் உணர்த்துவதுண்டு. சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமத்தில் அல்லாஹ் பேசுகிறான், யா ஹலீல் இப்ராஹிமே, ஒரு நேரத்தில் என் வார்த்தையை சொல்லவில்லை என்பதற்காக வேண்டி நீ உணவு கொடுக்காமல் அனுப்பி வைத்து விட்டாய். ஆனால் அவன் 55 வருடங்களாக என்னை மறுத்தவனுக்கும் கூட நான் உணவை கொடுத்து கொண்டிருக்கிறேனே, நீங்கள் வேகமாக சென்று அவரிடத்தில் மன்னிப்பை கேட்டு அவரை வந்து உணவை கொடுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமை சரி செய்கிறான். அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தையும் அல்லாஹ் பொருள் சார்ந்த சோதனையை செய்ததுண்டு. வானத்தில் பேசிக் கொள்கிறார்கள் மலக்குமார்கள் எல்லாம், உன்னுடைய ஹலீல் என்று சொல்லுகிறாய், அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திடத்தில் என்ன சிறப்பு இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மலக்குகளுக்கு கட்டளையிடுகிறான், நீங்கள் வேண்டுமானால் போய் சோதனை செய்து கொள்ளுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு பெரிய ஆட்டு மந்தைகள், பெரிய மந்தை சொந்தமாக இருந்தது. அந்த இடத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆடை மேய்த்து கொண்டிருக்கிறார்கள். சோதனைக்காக வேண்டி மலக்குகள் மனித உருவில் வருகிறார்கள். வந்து ஒரு ஆட்டு மந்தை மேய்க்கக்கூடிய நபருக்கு பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். அமர்ந்திருந்து சப்தமிட்டு அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லுகிறார்கள். சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா வரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ். சுப்பூஹ் மிக பரிசுத்தமானவன், குத்தூஸ் அனைத்தையும் அனைத்து பாவமான காரியங்களை விட்டும் நீங்கியவன், ரப்புனா எங்களுடைய ரப்பும், வரப்புல் மலாயிகத்தி மலக்குமார்களுடைய ரப்பும் அல்லாஹ் என்ற வார்த்தையை வந்த மலக்கு சப்தமிட்டு சொல்லுகிறார். அருகிலிருந்த சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ்வினுடைய பிரியத்தில் ஆழ்ந்திருந்ததனால் அவர்களுடைய இந்த வார்த்தை அவர்களுக்கு பிடித்து போனது. புது வார்த்தையாக இருக்கிறது, இதுவரைக்கும் யாரும் சொல்லாத இந்த அற்புதமான வார்த்தை, நிச்சயம் இது சாதாரண நபருடைய வார்த்தை அல்ல. அந்த நபரின் பக்கம் திரும்பி கேட்கிறார்கள், எனக்கு மறுபடியும் அந்த வார்த்தையை கேட்க வேண்டும் என்ற ஆசையாக இருக்கிறது, எனக்கு ஒரு தடவை சொல்லுங்களேன் என்று சொல்லும் பொழுது அந்த வந்த மனிதர், மலக்கு போன்ற உருவத்தில் இருந்த மனிதர், அவர் மறுபடியும் சொல்லுகிறார், இந்த வார்த்தையை நான் ஒரு தடவை சொல்லிடுவேன், அடுத்த முறை நான் சும்மாலாம் சொல்ல மாட்டேன், இந்த வார்த்தைக்கு பகரமாக என்ன வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்கிறார்கள். அவர் யோசிக்கிறார், அவர் யோசிக்கிறார், காண்பிக்கிறார், இங்கு இருக்கக்கூடிய கடலை போன்று இருக்கக்கூடிய ஆட்டு மந்தையில் சரிபாதி எனக்கு வேண்டும் என்று சொல்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சற்றும் யோசிக்காமல் சொல்லுகிறார்கள், நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த ஒரு வார்த்தையை எனக்கு சொல்லுங்கள்.
அனைத்து ஆட்டு மந்தைகளையும் எடுத்துக்கொள்ளுங்கள், எனக்கு அந்த ஒரு வார்த்தை போதும். மறுபடியும் வந்த மலக்கு அந்த தஸ்பீகை செய்கிறார். சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா வரப்புல் மலாயிக்கத்தி வர்ரூஹ். இந்த வார்த்தையை சொல்ல சொல்ல அல்லாஹ்வினுடைய பிரியத்தில், அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய அன்பில், காதலில் தன்னைத்தானே மறந்து விடுகிறார்கள். மறுபடியும் கேட்க வேண்டும் என்ற ஆசை, மீதி பாதியை கொடுக்கிறார்கள். மறுபடியும் வார்த்தையை கேட்கிறார்கள். மூன்றாவது தடவை கேட்க வேண்டும் என்ற ஆசை. வந்த மனிதர் கேட்கிறார், இனிமேல் உனக்கு கொடுப்பதற்கு ஒன்றும் இல்லையே, எதை வைத்து நீ இந்த வார்த்தையை மீண்டும் கேட்பாய்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்களா, இந்த ஆடுகளை எல்லாம் மேய்ப்பதற்கு ஒரு ஆட்டு இடையன் தேவையல்லவா? நான் அந்த ஆட்டு இடையனாக மாறி விடுகிறேன், எனக்கு அந்த வார்த்தையை மீண்டும் சொல்லுங்கள் என்று சொல்ல வந்த மலக்கு அசந்து விட்டார். அல்லாஹ் ஏன் உங்களை தனது நண்பர் ஹலீல் என்று சொல்லுகிறான் என்று இப்பொழுது புரிந்து கொண்டேன். யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை தன் உற்ற தோழன் என்று சொல்லுவதற்குரிய தாத்பரியம் இதுதான். அனைத்தையும் அல்லாஹ்விற்காக வேண்டி கொடுப்பதற்கு தயாரானார். சோதனைகளில் வெற்றி, இக்கட்டான சூழ்நிலையில் சோதனைகளில் அல்லாஹ் மீது நாம் வைக்கக்கூடிய நம்பிக்கை தவக்குல், அல்லாஹ் அந்த நம்பிக்கையை பார்க்கிறான். மனிதனுடைய வாழ்க்கையில் சோதனைகள் வரும். அல்லாஹ்வின் பக்கம் ஒரு மனிதன் மீண்டு அவனிடத்தில் கரமேந்தி அல்லாஹ்விடத்தில் துஆவை கேட்டால் அந்த சோதனையுடைய வெற்றி ஆரம்பத்தில் தோல்வியை போன்று இருந்தாலும் அதில் அல்லாஹ் இறுதியில் வெற்றியை வைத்திருக்கிறான். அர்ருஜூ இலல்லாஹ். எல்லா நபிமார்களுக்கும் அந்த சோதனையில் அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடியவர்களாக இருப்பார்களாம். உயிரே போய்விடும் என்ற பயம் இருந்தது சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு. 40 தினங்கள் ஊர் மக்கள் மூலமாக கொண்டு வரப்பட்ட விறகுகளை எல்லாம் எரித்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அழிப்பதற்கு திட்டமிட்டான் நம்ரூத். நம்ரூத் திட்டமிட்டான். அல்லாஹ் பார்த்து கொண்டே இருந்தார். எனது ஹலீல் என்னிடத்தில் தேவையாகிறாரா, என்னிடத்தில் கையேந்துகிறாரா, பார்த்து கொண்டே இருந்தான். யாரிடத்திலேயும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தேவையாகவில்லை. என்னை காப்பாற்றுங்கள் என்று ஒரு வார்த்தை படைப்பினங்களிடத்தில் அவர்கள் கேட்கவில்லை. தூக்கி போடக்கூடிய சற்று நேரத்திற்கு முன்னால் வரைக்கும் மலக்குகள் வந்து கேட்கிறார்கள், யா ஹலீல், நான் காற்றிற்கு அதிபதியாக இருக்கிறேன், நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள். நம்ரூத் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய இந்த நெருப்பு குண்டத்தை வேகமான காற்றை கொண்டு நான் ஊரை அழித்து விடுகிறேன், உங்களை காப்பாற்றுகிறேன், எனக்கு ஒரு கட்டளை கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்ன முதல் வார்த்தை, அந்த மஹ்லூக், நீயும் ஒரு அல்லாஹ்விற்கு முன்னால் படைப்பினம், நானும் ஒரு படைப்பினோம். அல்லாஹ்வை படைத்தவனுக்கு முன்னால் படைப்பினங்களுடைய உதவி எனக்கு தேவையில்லை என்று சொல்லிவிடுகிறார்கள். மலைக்குரிய அதிபதியான மலக்கு வந்து நிற்கிறார். யா இப்ராஹிம், எனக்கு நீங்கள் ஒரு அனுமதி கொடுங்கள், கடுமையான மழையை பொழிவித்து இந்த நெருப்பு பிண்டத்தை நான் அணைத்து விடுகிறேன் என்று சொல்லும் பொழுது அவர்களுக்கும் இதே வார்த்தையை சொல்லி அனுப்பி விடுகிறார்கள். கடைசியாக அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறான், எப்பொழுது இப்ராஹிம் எனது ஹலீல் உற்ற தோழர் இப்ராஹீமை சோதனை செய்யும் முகமாக நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறியப்படுகிறதோ, அல்லாஹ் செய்த முதல் உதவி என்ன தெரியுமா? நெருப்போடு பேசினோம் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறான். நெருப்போடு நாம் பேசினோம். குல்னா யா நாரு கூனி பர்தம் வ சலாமன் அலா இப்ராஹீம். உதவி எது வரைக்கும் வரலைங்க, கடைசி வரைக்கும் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். கடைசி நேரத்தில் அப்பொழுதும் உயிரை கொடுப்பதற்கு தயார் என்று கண்ணை மூடும் பொழுது அல்லாஹ்வினுடைய உதவியை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பார்க்கிறார்கள். நெருப்போடு நாம் பேசினோம். குல்னா யா நாரு கூனி பர்தவ் வ சலாமன் அலா இப்ராஹிம். நெருப்பே, நீ இப்ராஹிம் மீது நீ குளிர்ச்சியானதாகவும் சாந்தமானதாகவும் மாறிவிடு. பேசிய வார்த்தை அது. மனிதன் அல்லாஹ்விடத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் வரும் பொழுது, அவனுடைய வாழ்க்கையில் சோதனைகள் வரும் பொழுது, அல்லாஹ் மனிதனை விட்டு விடுவது அப்படியே கைவிட்டு விடுவதற்காக வேண்டி அல்ல. எனதின் பக்கம் கையேந்துகிறானா, என்னிடத்தில் அவன் கேட்கிறானா, வாய் திறந்து அவன் பேசுகிறானா என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவனுக்கு வாய்ப்பை கொடுக்கிறான். அதே அநேக மனிதர்கள் இந்த வாய்ப்பை தவறவிட்டு விடுகிறார்கள். அனைத்து நபிமார்களும் இந்த கடைசி வாய்ப்பை பயன்படுத்துகிறார்கள். சோதனை. அப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சோதனையினுடைய பட்டியலில் பொருள் சார்ந்த சோதனையை என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். வனக்ஸிம் மினல் அன்ஃபுஸ். அடுத்து அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மனிதனுக்கு செய்யக்கூடிய சோதனையை சொல்லி காட்டுகிறான். சில நபர்களுக்கு உடல் ரீதியான சோதனையை நாம் செய்வோம். உடல் ரீதியான நோய்கள் வரலாம். இந்த நோய்களை கொண்டு மனிதன் துவந்து விடக்கூடாது. எந்த ஒரு மனிதனுக்கும் நோய் இல்லாமல் இல்லை. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அல்லாஹ் நோயை கொண்டு சோதனை செய்வதுண்டு. இந்த சோதனையில் மனிதன் தன்னைத்தானே சிகிச்சை செய்து கொள்வது மாத்திரமோடு நின்று விடாமல், இந்த நோயின் மூலமாக என் பக்கம் அவன் நெருங்க ஆரம்பித்து விட்டானா என்று அல்லாஹ் பார்க்கிறான். உடலில் ஆரோக்கியம் இருக்கும் பொழுது உலகத்தையே நான் அழித்து விடுவேன் என்ற சக்தி உடலில் இருக்கும் பொழுது கொஞ்சம் அல்லாஹ் அவனுடைய வாழ்க்கையில் விளையாடுகிறான், சோதனைகளை செய்கிறான். அப்பொழுது சோதனை செய்வதன் மூலமாக உள்ளத்தில் இப்படிப்பட்ட எண்ணத்தை நிறுத்த வேண்டும். இன்னல் இன்சான கான லஈஃபா, நான் ரொம்ப பலகீனமானவன் யா அல்லாஹ், என்னை விட பலமான ஒருவன் நீ இருக்கிறாய், இந்த சோதனைகளை என்னிடத்தில் குறைத்து விடு என்று மனிதன் கேட்பதை அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ் தகர்ருபு இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் ஓடோடி வந்தால் மனிதன் நடந்து வந்தால் அல்லாஹ் சொல்லுகிறான், நான் ஓடோடி வருகிறேன். அதற்காக வேண்டித்தான் சோதனை. நிறைய சோதனைகளை நபிமார்களிடத்தில் செய்வதோடு மாத்திரம் அல்லாஹ் விட்டுவிடவில்லை, எல்லா சஹாபாக்களிடத்திலும் சோதனை செய்தான். இந்த நோய் சார்ந்த உடல் சார்ந்த சோதனையை அல்லாஹ் செய்ததுண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு ஹதீஸில் இப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஒரு பெண்மணி வருகிறார், யா ரசூலல்லாஹ் ஃபதுஉ லி அன் அஷ்ஃபிய ஹாதல் மரத், எனக்கு ஒரு நோய் இருக்கிறது யா ரசூலல்லாஹ், இந்த நோய் சரியாகுவதற்காக வேண்டி துஆ செய்யுங்க. ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, என்ன நோய்? எனக்கு ஒரு வலுப்பை போன்று இருக்கிறது, நான் ரோட்டில் நடந்து சென்று கொண்டிருந்தால் அப்படியே கை கால்கள் இழுத்து கொள்ளுகிறது, நான் கீழே விழுந்து விடுகிறேன், இந்த நோய் ஷிஃபா குணமடைவதற்காக வேண்டி நீங்கள் துஆ செய்யுங்கள் யா ரசூலல்லாஹ். அந்த பெண்மணி சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் கொடுத்த இந்த நோயிலே நீ பொறுமையாளராக இருந்தால் இதற்கு பகரமாக அல்லாஹ் சொர்க்கத்தை வைத்திருக்கிறார். கேட்ட உடனே இந்த பெண்மணிக்கு ஆச்சரியம், யா ரசூலல்லாஹ், இந்த நோய்க்கு பகரமாக சொர்க்கமா? அப்படி என்றால் அப்படியே விட்டு விடுங்கள் யா ரசூலல்லாஹ், இந்த நோய், இந்த அழியக்கூடிய இந்த குறுகிய வாழ்க்கையில் நான் இந்த நோயோடு பொறுமையோடு இருந்து கொள்கிறேன், அல்லாஹ் எனக்கு இதற்கு பகரமாக சொர்க்கத்தை வைத்திருக்கிறான். ஒரே ஒரு துஆ, நான் எப்பொழுதெல்லாம் இந்த நோய் வந்து கீழே விழுந்து விடுகிறேனோ அப்பொழுது எனது மறைவிடங்கள் யாருக்கும் பார்த்து விடாத அளவிற்கு அதற்காக வேண்டி துஆ செய்யுங்கள். எனது ஆடை எனது கணுக்காலை விட உயர்ந்து விடக்கூடாது, அதற்காக வேண்டி துஆ செய்யுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லும் பொழுது பெருமானார் அதற்கு துஆ செய்தார்கள். எப்பொழுதெல்லாம் அந்த பெண்மணி நோய்வாய் வலுப்பு வந்து கீழே விழுந்து விடுகிறாளோ அவர்களுடைய ஆடை கணுக்காலை விட ஒரு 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 இன்ச் உயர்ந்ததில்லை என்று சஹாபாக்கள் பதிவு செய்தார். யோசித்து பார்க்கிறோம். இன்னொரு தோழர் வருகிறார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய உடலில் கடுமையான காய்ச்சல் இருக்கிறது யா ரசூலல்லாஹ், அதை நீங்குவதற்காக வேண்டி துஆ செய்யுங்கள். சஹாபாக்கள் எல்லாம் தொட்டு பார்ப்பாங்களாம், அவருடைய உடல்ல ஒரு மாவை ஊத்துனா கூட தோசையா மாறி அந்த அளவுக்கு கடுமையான காய்ச்சல் இருக்கும், கடுமையான காய்ச்சல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வயின் தஸ்பிர் அலா தாலிக், இதன் மீதே நீ பொறுமையாக இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை வைத்திருக்கிறான். சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அப்படி என்றால் இந்த காய்ச்சல் எனக்கு இப்படியே இருந்து விட்டு போகட்டும், ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை யா ரசூலல்லாஹ், எப்பொழுதெல்லாம் அல்லாஹ் என்னை அழைக்கிறானோ, மஸ்ஜிதிற்கு அழைக்கிறானோ, அப்பொழுது இந்த காய்ச்சல் என்னை தடுத்து விடக்கூடாது. அல்லாஹ்வை திக்ர் செய்வதை விட்டும் அல்லாஹ்வை தொழுவதை விட்டும் இந்த காய்ச்சல் எனக்கு பாரமாகி விடக்கூடாது, அதற்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்று சொல்ல பெருமானார் துஆ செய்தார்கள். எப்பொழுது அவருடைய காதிலே பாங்கு சப்தம் கேட்கிறதோ, கடுமையான ஜுரத்தில் இருக்கக்கூடிய, காய்ச்சலில் இருக்கக்கூடிய அவருடைய உடல் அப்படியே குளிர ஆரம்பித்து விடும். வரலாற்றில் பதிவு செய்கிறார்கள். சோதனைகள், உடல் சார்ந்த சோதனைகள் அல்லாஹ் கொடுக்கும் பொழுது அவர் பொறுமையாளராக இருப்பாரேயானால் நிச்சயம் அல்லாஹ் அந்த நோய்க்கு பகரமாக சொர்க்கத்தை வைத்திருக்கிறார். ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
யாருக்கு கண்ணிலிருந்து ஒரு நோயை கொடுக்கிறான் அல்லது கண்ணிலிருந்து அல்லாஹ் ஒளியை எடுத்து விடுகிறான், பார்வை இல்லாமல் இருக்கிறாரோ, இதே நிலையில் அவர் பொறுமை கொண்டு விட்டால், பொறுமையாக இருந்தால், அல்லாஹ்வை ஏசி பேசாமல் விட்டுவிட்டால், எத்தனையோ நபர்கள் இப்படி புலம்புவதுண்டு, அல்லாஹுக்கு என்ன மட்டும்தான் கிடைச்சானா, நான் மட்டும்தான் அல்லாஹ்வுக்கு கிடைச்சனா, மற்றவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, என்னுடைய வாழ்க்கையில் மட்டும்தான் சோதனை செய்வதுண்டா, வேற யாருமே இல்லையா என்று மனிதன் புலம்பாமல் அல்லாஹ்வுடைய தவக்குல் நம்பிக்கையின் மீது பொறுமை கொள்வாரேயானால், ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இந்த கண்ணில் இருந்து அவர் பொறுமை கொண்டதற்கு பகரமாக சொர்க்கத்தை தவிர குறைந்த அந்தஸ்தை அவருக்கு கொடுப்பதை அல்லாஹ் வெட்கப்படுகிறேன் என்று ஹதீஸிலே வருகிறது. யோசித்து பார்க்கிறோம், நமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கொடுக்கப்படக்கூடிய அன்பளிப்புகள், நம்முடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பதற்குரிய காரணிகள். அப்படிப்பட்ட இந்த நோய்கள் வரும் பொழுது அல்லாஹ் எதிர்பார்ப்பது இதுதான், என் பக்கம் மனிதன் பொறுமையாக மீண்டு வருகிறானா, அர்ருஜூ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடியவனாக இந்த மனிதன் இருக்கிறானா என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தொடர்ந்து எண்ணி பார்த்து கொண்டே இருக்கிறான். வபஷிரி சாபிரீன். அப்ப மனிதனுக்கு செய்யக்கூடிய அடுத்த சோதனை வனக்ஸின் மின ஸமராத்தி வல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத். இந்த சோதனைகளில் மனிதன் பொறுமையாக இருக்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், இப்படிப்பட்ட உடல் ரீதியான சோதனை, உயிர் ரீதியான சோதனை, நோய் சம்பந்தப்பட்ட சோதனை, பொருளாதாரத்தினுடைய குறைவு சம்பந்தப்பட்ட சோதனையில் மனிதன் சோதிக்கப்படும் பொழுது அல்லாஹ்வின் பக்கம் அவன் மீளக்கூடியவனாக இருந்தால் அதனுடைய கூலியை உலகத்திலேயும் நாம் கொடுப்போம், நாளை மறுமையிலேயும் அவருக்கு நிரப்பமாக கொடுப்போம் என்று ஹதீஸிலே வருகிறது. ஹதீஸிலே வருகிறது. நாளை மறுமையில சில நபர்களுடைய நன்மைகளை எல்லாம் கொண்டு செல்லப்படும். இந்த நன்மைகளை பார்த்து நபிமார்கள் ஆசை கொள்ளுவார்கள், அல்லாஹ்வின் பாதையில் உயிர் நீத்த சுகதாக்கள் ஆசை கொள்ளுவார்கள், நல்லோர்கள் ஆசைப்படுவார்கள். இவ்வளவு பெரிய நன்மை எனக்கு கொடுக்கப்பட்டால் எப்படி இருக்கும் என்று ஆசைப்படுவார்கள். கேட்கப்படும், இது இந்த நன்மைகள் எல்லாம் யாருக்கு கொடுக்கப்படும் என்று கேட்கப்பட்ட பொழுது அவர்களுக்கு சொல்லப்படும், உலகில் வாழும் காலத்தில் அல்லாஹ் அவர்களை சோதனை செய்தான். அல்லாஹ் அவர்கள் சோதனையிலிருந்து மீண்டு வருவதற்காக வேண்டி இறைவனிடத்தில் கையேந்தி துஆ செய்தார்கள். ஆனால் உலகத்தில் அந்த துஆக்கள் எல்லாம் ஒப்புக்கொடப்படவில்லை. ஆனால் அதற்கு பகரமாக அல்லாஹ் இந்த நன்மைகளை அவர்களுக்கு இப்பொழுது கொடுக்க போகிறான் என்று அவர்களுக்கு சொல்லப்படும். இதை கேட்ட மக்கள் எல்லாம் நினைப்பார்களா, ச்சே, உலகத்தில் வாழும் காலத்துல நான் கேட்ட எந்த துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்க வேண்டுமே, அப்படி இருந்திருந்தால் இப்பொழுது இந்த நன்மைகளை எல்லாம் நான் எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக சொர்க்கத்திற்கு சென்றிருப்பேனே என்று மனிதன் எண்ணுவானாம். அந்த அளவிற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நன்மைகளை நாளை மறுமையில் கொடுப்பதற்கு நல்லோர்களுக்காக வேண்டி காத்திருக்கிறான். அப்படிப்பட்ட பஷிரி சாபிரீன் பொறுமையாளர்களுடைய பட்டியலில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் இணைத்துக் கொள்ளுவானாக. வ.